அதிமுக ஆட்சியில் அம்மா கொண்டு வந்த மக்கள் நலத்திட்டங்கள் அனைத்தையும் முடக்கியதுதான் விடியா திமுக அரசின் சாதனை என கழக தலைமை நிலைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி வேலுமணி கடுமையாக விமர்சித்துள்ளார். அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் உரையாற்றிய அவர், பொய் வாக்குறுதிகளை அளித்து மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த விடியா திமுக அரசின் முதல்வர் ஸ்டாலின் சொத்து வரி, மின் கட்டணம் மற்றும் பால் விலையை உயர்த்தியதாக விமர்சித்தார். மேலும் அதிமுக ஆட்சியில் புரட்சித் தலைவி கொண்டு வந்த மகத்தான மக்கள் நலத்திட்டங்களை முடக்கியதுதான் விடியா திமுக அரசின் சாதனை எனவும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கடுமையாக குற்றம் சாட்டினார்.
பொய் வாக்குறுதி தந்து ஆட்சிக்கு வந்த மு க ஸ்டாலின் விடியா அரசில் அத்தனை பார்த்தீங்கன்னா வந்ததும் அவர் கொடுத்த போனஸ் நூத்தி ஐம்பது சதவீதம் சொத்து வரி உயர்வு, பல மடங்கு மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, அத்தியாவசிய பொருள் எல்லாம் உயர்வு. இன்னைக்கு சிறு குறு தொழிலாளர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, தொழில் முதலீட்டாளர்கள்லாம் இன்னைக்கு பூரா எல்லாம் ஸ்ட்ரைக் பண்றாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை. அம்மா அரசுடைய மக்கள் நலத்திட்டங்களை பூரா முடக்குனாங்க மு க ஸ்டாலின். அதுதான் உங்களுடைய சாதனை.
சென்னை மற்றும் தென் மாவட்டங்கள் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட போது மக்களை பார்க்காமல் இந்தியா கூட்டணி கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதல்வர் ஸ்டாலின் டெல்லி சென்று விட்டதாகவும் பின்னர் வந்து நீலிக்கண்ணீர் வடித்ததாகவும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி விமர்சித்தார்.
சமீபத்தில் பெரும் மழை வெள்ளம் வந்தது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அதே போல தென் மாவட்டத்திலெல்லாம் மிகப்பெரிய மழை வந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருந்தார் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் வந்து நீலிக்கண்ணீர் வடிச்சார். சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், திமுக சேர்ந்தவர்கள் யாரும் உள்ளே போல, மக்கள் வெளில. ஆனால் இன்றைக்கு திமுக கூட்டணியில் அங்க வைக்கக்கூடிய அந்த கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? வாய் மூடி மௌனம் காத்து ஸ்டாலினுக்கும் திமுக அடிமை போல் இருந்தாங்க.
தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளாமல் மக்கள் நலனை புறந்தள்ளி மக்கள் விரோத ஆட்சி நடத்தும் விடியா திமுக அரசை நிரந்தரமாக வனவாசம் அனுப்ப மக்கள் முடிவெடுத்துள்ளதாக தெரிவித்தார்.
மக்கள் நலனை புறந்தள்ளி மக்கள் விரோத ஆட்சி நடத்தும் மு க ஸ்டாலின் விடிய அரசை நிரந்தரமாக வனவாசம் அனுப்ப மக்கள் முடிவு பண்ணி விட்டார்கள். ஏழைகள், நடுத்தர வர்க்கம், தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள், அது எப்பவுமே திமுக ஓட்டு போடக்கூடிய அரசு ஊழியர், டீச்சர்ஸ் இந்த ஆட்சி வேண்டாங்கிறாங்க. இந்த ஆட்சி எப்ப போகணும்னு நினைக்கிறாங்க. எப்போ பாத்தீங்கன்னா எல்லா பக்கம் தமிழ்நாடு முழுவதும் ஒரே குரல், எடப்பாடியார் எப்ப முதலமைச்சராக வருவார், இந்த நாட்டுக்கு எப்ப விடிவு காலம் வரும் என்று எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கார்.